Hi guys, welcome back to Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, Dailyhunt Dailyhunt creator ஆகிறதுனால நீங்கள் வந்து மந்த்லி மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்துருக்காங்க டெய்லி ஹண்ட்லேருந்து. இது வந்து ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதாவது நியூஸ் வந்து நீங்கள் வந்து நீங்கள் படிக்கிற நியூஸை அப்படியே ரீட் பண்ண போகிறீங்க, அதை அப்படியே இந்த டெய்லி ஹண்டில் வந்து எழுத போகிறீங்க. எழுதி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுத்தை பணமாக்க போகிறீங்க. இதுதான் உங்களுடைய வேலை. இதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க டெய்லி ஹண்ட்டுங்கிற பிளாட்ஃபார்ம். இது வந்து ஒரு நியூஸ் பிளாட்ஃபார்ம். எப்படி தினத்தந்தி, தினமலர், தினகரன் இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீடியா இருக்கோ அதே மாதிரி தான் இந்த டெய்லி ஹண்ட். இது வந்து ப்ளே ஸ்டோர்லேயே ஆப் வந்து ஆண்ட்ராய்டு அண்டு ஐஓஎஸ்க்கு ஆப் வந்து அவைலபிளாக இருக்கும். நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நியூஸ் வந்து ரீட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதில் வந்து நியூஸ் வந்து யார் வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கலாம். அதாவது டெய்லி ஹண்ட்டுக்காரவங்க அந்த நிறுவனம் தான் வந்து டெய்லியும் அந்த நியூஸ் வந்து அப்டேட் பண்ணுது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க சில பேர். அதுதான் கிடையாது. நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய யூசர்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி அப்டேட் பண்ணுவாங்க. அதாவது இன்றைக்கி இந்த மதுரையில் என்ன நடந்தது, சென்னையில் இன்றைக்கி தங்கத்தோட நிலவரம் இவ்வளவு, செலிப்ரிட்டிஸ் இன்றைக்கி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய மக்கள் தான் அவங்க வந்து அந்த டெய்லி ஹண்ட் பிளாட்ஃபார்மில் எழுதுறாங்க. நான் கையில் எழுத போகிறது கிடையாது, நீங்கள் வந்து டைப் மட்டும்தான் பண்ண போகிறீங்க. இதை நீங்கள் பண்ணுறது மூலிமா அவங்க வந்து அவங்க வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம டெய்லி ஹண்ட் அவங்களுக்கு வந்து அவங்க பிளாட்ஃபார்முக்கு நம்ம வந்து எழுதி கொடுக்க போகிறோம். அதில் நம்ம எழுதுறதை அவங்க வந்து மக்களுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. பப்ளிஷ் பண்ணி பார்க்க வச்சு அதுக்கான இன்கம்மை நம்மளுக்கு வந்து ஒரு சில கமிஷன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து தராங்க. இதை மாதிரி நீங்கள் வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா make money online online series வந்து வெப் சீரிஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கான வீடியோ வந்து இந்த டெய்லி ஹண்ட்டை பற்றி வந்து எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணணும், அந்த ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அதனால் வீடியோ வந்து எண்ட் வரைக்கும் பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வீடியோக்கு கீழே வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், டெய்லி ஹண்ட் கிரியேட்டர். நீங்கள் வந்து கிரியேட்டர் ஆகணும்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரிக்வெஸ்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த ரிக்வெஸ்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்க வந்து அப்சர்ட் அப்ரூவல் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து டேஷ்போர்டுக்கு உங்களுக்கு வந்துடும். யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து உள்ளே வந்துடலாம். நான் வந்து ஆல்ரெடி இந்த டெய்லி ஹண்ட் கிரியேட்டராக இருக்கிறதுனால வந்து ஆல்ரெடி கூகுள் வச்சு நான் வந்து சைன்இன் பண்ணிக்கிறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏர்ன் பண்ண பேஜு. அதாவது என்னுடைய அந்த டெய்லி ஹண்ட்டுக்கும் சொல்லிட்டு ஒவ்வொரு தனித்தனியாக ஒரு சேனல் மாதிரி இருக்கும். இப்போ இப்படி யூடியூப்ல வந்து சேனல் இருக்குது, இந்த நம்ம Internet Cafe சேனல் மாதிரி நிறைய எக்கச்சக்க சேனல் இருக்குது. அந்த மாதிரி இந்த டெய்லி ஹண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏகப்பட்ட சேனல்ஸ்லாம் வந்து இருக்கும்.
சினிமா துளிகள், மாலை முரசு, இந்த மாதிரி ஏகப்பட்ட சேனல்ஸ்லாம் இருக்கும். அதில் வந்து நம்மளோட சேனல் வந்து இது. நான் வந்து இதில் வந்து எனக்கு டைம் கிடைக்கிற நேரத்தில் நான் வந்து நியூஸ் வந்து டைப் பண்ணி இதில் வந்து க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுனால எனக்கு நான் வந்து மந்த்லி வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாருமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. வாழ்க்கையில் வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி தான் கிடைக்கும், சில பேருக்கு ரெண்டு வாட்டி கிடைக்கும். எத்தனை தடவை கிடைக்கிறது முக்கியம் கிடையாது, கப்புன்னு பிடிச்சிக்கிறது தான் முக்கியம். அதனால் உடனே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணணும். சில பேர்லாம் நம்ம சேனல்லையே அதாவது மாற்றுத்திறனாளியால் கூட நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க அதிகமாக. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரியேட்டர் போஸ்ட்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து ஆர்டிக்கல் இருக்கும், வீடியோஸ் இருக்கும், இமேஜ் மெமிஸ் இருக்கும், அப்புறம் வந்து ஃபோட்டோ கேலரி இருக்கும். இந்த நாலு இதில் நீங்கள் எது வேணாலுமே சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நான் வந்து நியூஸ் மட்டும்தான் ஆர்டிக்கலாக எழுத போகிறேன்னா இதை சூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோஸ், அதாவது நியூஸில் நாட்டு நடக்க நடப்பு, அதை நீங்கள் வந்து லைவாக வீடியோ எடுத்து இதுலேருந்து அப்லோட் பண்ணலாம், மக்களுக்கு தெரியப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் மீம்ஸ் க்ரியேட் பண்ணுறதுனால நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போலாம் பிக் பாஸ் வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குது, அதை மீம்ஸ் க்ரியேட் பண்ணி தெரிஞ்சால் நீங்கள் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபோட்டோ அந்த கேலரிலாம் நாட்டில் நடக்கிற ஃபோட்டோஸ், அதாவது முக்கியமான தருணங்கள்லாம் இதில் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணலாம். இதான் வந்தீங்கன்னா அந்த ப்ரொசீஜர். ஓகே, இப்போ வந்து இந்த இடத்துல உள்ள குயிக் அனாலிட்டிஸ்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஃபாலோவர்ஸ். இப்போ என்னுடைய சேனல், நம்மளோட சேனல் நேம் வந்து என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டிடுறேன். அதாவது டெய்லி ஹண்டில் டெய்லி ஹண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் களஞ்சியம் சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. அதை போய் சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணிக்கோங்க. லிங்க் கூட வெளியே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி நான் வந்து ஒரு லோகோ வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அந்த யூனிக்கான ஒரு நேம் வந்து வச்சுக்கோங்க. அதாவது டைட்டில் ஹெட்லைன் வந்து போட்டுக்கோங்க. இவர் பயோ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு நடப்பில் உள்ள செய்திகள் நொடியில் தெரிந்து கொள்ள நம்முடைய நியூஸ் களஞ்சியம் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து எப்படி விருப்பமோ அதைப்படி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல எனக்கு ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று இருக்காங்க. போஸ்ட் வந்து இது வரைக்கும் நான் வந்து நாற்பத்தி ஏழு போஸ்ட் வந்து போட்டிருக்கேன். வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் என்ன ஜஸ்ட்டு நான் வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி தான் யூஸ் பண்ணேன். கிட்டத்தட்ட சரியாகவே நான் வந்து யூஸ் பண்ணலை. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு தடவை, ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரு போஸ்ட் வந்து போடுவேன். நான் வந்து இனி வரக்கூடிய காலத்தில் க கான்ஃபிடென்ஸாக இதை வந்து நான் வந்து எடுத்து பண்ணுவேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வியூஸ் வந்து போயிருக்கு. ஃபோர் கமெண்ட்ஸு, ஷேர் வந்து இவ்வளோ ஆயிருக்கு, லைக்ஸ் வந்து இவ்வளோ ஆயிருக்கு. இதில் வந்து ஆனால் பேமெண்ட் வந்து இதில் வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. எது எப்படி வந்து எடுத்துக்கிறோம்னா அவங்க வந்து உங்களுக்கு டேரெக்டாக இந்த டெய்லி ஹண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போதே உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே அது வந்து வந்துடும். அதாவது உங்களுடைய bank account details, cheque cancellation பண்ண செக் லீஃப், அதெல்லாம் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கேஒய்சி வந்து வெரிஃபிகேஷன் பண்ணால் தான் உங்களுக்கு அக்கௌண்ட்டே வந்து ஓப்பன் ஆகும். அதனால் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களுக்கு பேசிக் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணி அவங்களுக்கு வந்து அப்ரோச் பண்ணி நீங்களும் Dailyhunt வந்து அப்ரூவல் வாங்கிட்டீங்கன்னா ஆயிரக்கணக்காக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும் வீட்டில் இருந்தபடியே. இப்போ நீங்கள் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தினமலர் வந்து வாங்குறீங்க, காலையில் படிக்கிறீங்க பேப்பரை, அதில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு நியூஸ் வந்து இந்த இடத்துல நீங்கள் டை எழுதுங்க. எழுதினாலே போதும், மாதத்துக்கு முப்பது நியூஸ் வந்து ஆயிரும். முப்பது நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் அளவான இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துக்கிற நன்றி. நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்வே வந்து ஒன்று போயிட்டுருக்கு. அது வந்து இப்போ ரீசெண்டான வீடியோ நான் சொல்லலை, ஆனால் கிவ்வே வந்து இன்னும் வந்து போயிட்டு தான் இருக்குது. அந்த கிவ்வே வந்து எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோஸ் லிங்க் கூட கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணாதவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க, நீங்களும் வந்து வின் பண்ணலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for watching.